வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகளுக்கான அழகி போட்டி. புதுச்சேரியை சேர்ந்த சாக்ஷி பட்டம் வென்றார். உடல் பருமனை குறைக்க சிகிச்சை. தவறான சிகிச்சையால் புதுச்சேரி இளைஞர் உயிரிழப்பு. அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வருகை தினம். ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானம். இனி விரிவான செய்திகள். உடல் பருமனை குறைக்க மேற்கொண்ட அறுவை சிகிச்சையில் புதுச்சேரி வாலிபர் சென்னை தனியார் மருத்துவமனையில் பலியானார். மேலும் இது தொடர்பாக அவரது குடும்பத்தினர் சென்னையில் போலீசில் புகார் தந்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட டிவி நகரை சேர்ந்தவர் செல்வநாதன். இவர் மார்க்கெட் கமிட்டி ஊழியர். இவருக்கு ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என இரட்டை குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்கு வயது இருபத்தி ஆறு. இதில் ஹேமச்சந்திரன் பிஎஸ்சி ஐடி முடித்துவிட்டு டிசைனிங் பணியில் உள்ளார். ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் பணியில் உள்ளார். இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவெடுக்கப்பட்டது. அறுவை சிகிச்சை தொடங்கிய பத்து நிமிடங்களில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் பம்மல் காவல் நிலையத்தில் புகார் தந்தனர். தற்போது உடலை பெற்றுக்கொண்டு இறுதி காரியங்களுக்காக இன்று புதுச்சேரி எடுத்து வந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த சாக்ஷி மிஸ் பிள்ளையார்குப்பம் பட்டத்தை தட்டிச் சென்றார். புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ளது இருநூறு ஆண்டு பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவில். இங்கு ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஊரணி பொங்கல் படைத்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து கூத்தாண்டவருக்கு திருக்கல்யாணமும் பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொண்டு தாலி கட்டி கொண்டனர். தொடர்ந்து திருநங்கைகளுக்கான அழகி போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திருநங்கைகள் கலந்து கொண்டனர்.
இந்த போட்டி மூன்று சுற்றுகளாக நடைபெற்றது. முதல் சுற்றில் பாரம்பரிய உடைகளிலும், இரண்டாவது சுற்று மாடர்ன் உடைகளிலும், மூன்றாவது சுற்றில் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக நடனத்துடன் நிறைவு பெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகளை அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். இந்த அழகிகள் போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த திருநங்கைகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் புதுச்சேரி பாகூரை சேர்ந்த சாக்ஷி என்ற திருநங்கை முதல் இடத்தை பிடித்து மிஸ் பிள்ளையார்குப்பம் என்ற பட்டத்தை தட்டிச் சென்றார். இரண்டாம் இடத்தை ருத்ராவும், மூன்றாம் இடத்தை தானஸ்ரீ, நான்காம் இடத்தை ஐஸ்வர்யா, ஐந்தாம் இடத்தை அனன்யா ஆகியோர் பிடித்தனர்.
உடல் இழைக்கிறேன் உயிர் கொண்டு வரும் பதுமையே, உன்னை விட இல்லை புதுமையே.
Fourth place goes to Aishwarya. Miss Pillaiyarkuppam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் ஐந்து இடங்களை பிடித்த அழகிகள்
உன் பிடியிலே என் உயிரும் இருக்க
தற்போது.
புதுச்சேரியில் கோவில் பால்குட ஊர்வலத்தின் போது இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கில் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கஞ்சா விற்பனையில் ஏற்பட்ட மோதலில் கொலை செய்ததாக கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். புதுச்சேரி பெரியார் நகர் பனிரெண்டாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் ருத்ரேஷ். இவருக்கு திருமணமாகி பெண் குழந்தை உள்ளது. பெயிண்டர் வேலை செய்து வந்த ருத்ரேஷ் சமீப காலமாக கஞ்சா வியாபாரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அதே பகுதியை சேர்ந்த ஈஸ்வர் என்கிற மோகனீஸ்வர் என்பவரும் கஞ்சா விற்று வந்ததாக தெரிகிறது. இதனால் இருவருக்கும் கஞ்சா விற்பதில் தொழில் போட்டி இருந்து வந்துள்ள நிலையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு இது தொடர்பாக இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் ஈஸ்வரை கத்தியால் ருத்ரேஷ் வெட்டியுள்ளார். இதில் ஈஸ்வருக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் ருத்ரேஷை கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு ஜெயிலில் ஒரு மாதம் அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள கங்கை முத்து மாரியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றுள்ளது. இதில் ருத்ரேஷ் தாய் மற்றும் சகோதரி பால்குடம் எடுத்ததால் ருத்ரேஷ் அங்கு நின்றுள்ளார். அப்போது அங்கு இரண்டு மோட்டார் சைக்கிளில் ஈஸ்வர் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஆறு பேர் வந்துள்ளனர். இதனை கண்டதும் ருத்ரேஷ் அங்கிருந்து தப்ப முயன்ற போது அந்த கும்பல் சுற்றி வளைத்து ருத்ரேஷை சரமாரியாக அரிவாளால் தலையில் வெட்டியதால் ருத்ரேஷ் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் அந்த கும்பல் இருசக்கர வாகனத்தில் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதனையடுத்து உருளையன்பேட்டை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டதை அறிந்து ருத்ரேஷை கொலை செய்த ஈஸ்வர் என்கிற மோகன ஈஸ்வர் மற்றும் அவரது நண்பர்களை தேடிய போது ஈஸ்வர் என்கிற மோகன ஈஸ்வர், கௌதம் மற்றும் சின்ன அரவிந்த் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடமிருந்து குற்ற சம்பவத்தின் போது பயன்படுத்தப்பட்ட மூன்று கத்திகள், இரண்டு மொபைல் போன்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. மற்றவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வருகை தினத்தை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் தியானத்தில் ஈடுபட்டனர். பிரான்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னை மீரா முதல் முதலாக புதுச்சேரிக்கு வந்தார். அங்கு சில காலம் தங்கிவிட்டு மீண்டும் பிரான்சிற்கு திரும்பினார். அதன்பின் மகான் அரவிந்தரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்தில் நிரந்தரமாக தங்கினார். அதன்படி ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அன்னை வருகை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அன்னை வருகை தினம் ஆசிரமத்தில் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி அரவிந்தர் ஆசிரமத்தில் அரவிந்தர் அன்னை தங்கியிருந்த அறைகள் மற்றும் சமாதி பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டது. அன்னையின் பக்தர்கள் அரவிந்தர் அன்னை சமாதிகளை வணங்கினர். மேலும் ஏராளமான ஆன்மீக சிந்தனையாளர்கள் பக்தர்கள் பங்கேற்று கூட்டு தியானத்திலும் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவில் தேரோட்ட நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் பகுதியாக ஊரார் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சங்கராபரணி ஆற்றங்கரையில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மகாபாரத நிகழ்வை பிரதிபலிக்கும் இந்த திருவிழாவில் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரவு எட்டு மணி அளவில் ஸ்ரீ கூத்தாண்டவர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திருக்கல்யாணம் மற்றும் தாலி கட்டுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இதில் ஆடு பலி கொடுக்கப்பட்டு திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார்.
இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், வில்லியனூர் கோவில் பஞ்சாயத்து ஆணையர் கார்த்திகேயன் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் திருவிழாவினை முன்னிட்டு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் சொந்த செலவில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அறுசுவை சமபந்தி விருந்தினை வழங்கினார். இதில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு உணவை பரிமாறினார். மேலும் நான்கு மணி அளவில் அழுக்களம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை ஆதரித்து ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் புதுச்சேரி காங்கிரசார் கை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பாக ராகுல் காந்தி போட்டியிடும் வயநாடு மக்களவை தொகுதியில் பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, கேரள சட்டமன்ற உறுப்பினரும் பொறுப்பாளருமான அனில்குமார், வயநாடு மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அப்பச்சன் முன்னிலையில் புதுச்சேரி காங்கிரசார் பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதில் மாகே வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மோகன், சுரேஷ் தயாளன், திருநாவுக்கரசு, புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சமீர், பிரபு, தஞ்சாவூர் சிவஞானம், ஹரிகிருஷ்ணன், பன்னீர்செல்வம், ஸ்ரீனிவாசன், ரஞ்சித், ராஜசேகர், பெரிய நாயகி, புஷ்பா ருக்மணி ஆகியோர் வயநாடு, கல்பெட்டா, சுல்தான் பத்ரி ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பேசிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி வெயிலின் தாக்கம் குறைய பால்குடம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள பனித்திட்டு மீனவ கிராமத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு உலக நன்மைகள் வேண்டியும் வெயிலின் தாக்கம் குறையவும் அம்மனுக்கு பால்குடம் ஏந்தி பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆறாம் ஆண்டாக நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி விழாவில் பனித்திட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன், ஸ்ரீ மகாகாளியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயங்கள் உள்ளது. இதில் காலை அருள்மிகு ஸ்ரீ மகாகாளியம்மன் சந்நிதியில் இருந்து மேளதாளங்கள் முழங்க பால்குடங்களை ஏந்தி பனித்திட்டு கடற்கரைக்கு சென்று மீனவ மக்கள் கடவுளாக வணங்கக்கூடிய கடல் அன்னையின் கரையில் பால்குடங்களை வைத்து அபிஷேக ஆராதனைகளையும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு பால்குடங்கள் கடலோர பகுதியில் வழியாக மேளதாளங்கள் முழங்க வீதி புறப்பாடாக சந்நிதிக்கு வந்து ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன், ஸ்ரீ மகாகாளியம்மன் சந்நிதிக்கு பால்குடங்களை தலையில் சுமந்து வந்தனர். நேர்த்தி கடனுக்காக பின்னர் மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு பால் அபிஷேகம் செய்து உலக நன்மைகள் வேண்டியும் வெப்ப சலனத்தை குறைப்பதற்காகவும் பாவங்கள் தீர்ந்து நன்மைகள் நடைபெறுவதற்கும் மீனவ பெண்கள் நேர்த்தி கடன் செலுத்தினர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை பனித்திட்டு பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல் மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் உப்புவேலூர் சீனிவாசன் பட்டரால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் தலைமை ஆசிரியர் மங்கையர்கரசி, கொஞ்சி மங்கலம் சுதாகர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூத காளியம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. வில்லியனூர் கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் ஆலயத்தில் அறுபத்து மூவர் பெருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி அன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் அரும்பெரும் திருத்தொண்டினை மக்கள் அறியும் பொருட்டு அறுபத்தி மூவர் பெருவிழா நேற்று நடைபெற்றது. இதில் நேற்று காலை அறுபத்தி மூவருக்கு சிறப்பு பெரும் திருமஞ்சனமும் திருமுறை விண்ணப்பமும் பேரொளி வழிபாடும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சிவகளிற்றின் மீது பன்னிரு திருமுறைகளை எழுந்தருளச் செய்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடன் கைலாய வாகனத்தில் அருள் தரும் கோகிலாம்பிகை உடனமர திருக்காமேஸ்வரர் ஆகியோரை பன்னிரு திருமுறைகளை கொண்டு போற்றி பாடியபடி மாட வீதிகளில் திருவீதி உலா நடைபெற்றது.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாலை முழுவதும் கோலமிட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவாசக குழுவினர் மற்றும் சிவனடியார் திருக்கூட்டம் ஆலய நிர்வாக குழுவினர், சிவாச்சாரியர்கள், பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகளுக்கான அழகி போட்டி. புதுச்சேரியை சேர்ந்த சாக்ஷி பட்டம் வென்றார். உடல் பருமனை குறைக்க சிகிச்சை. தவறான சிகிச்சையால் புதுச்சேரி இளைஞர் உயிரிழப்பு. அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வருகை தினம். ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.